மூஞ்ச மறைக்கிறான்.
ஆமாம்,
மூஞ்ச மறைக்கிறான்.
திருச்சி மாவட்டம். இந்த வண்டியை வச்சுக்கிட்டு உள்ள
இந்த வழியில் நைட் வந்தால் முடிஞ்சு போச்சு சார்.
தவறு எங்க ஆரம்பிக்குது?
சார், நான் ப்ரெஸ்ஸு. ஐடி கார்டு பார்க்குறீங்களா?
அவர் பிரஸ்,
இல்லைங்க சார், நான் இல்லை இல்லை சார்.
அவர் பிரஸ், நான் டிரைவர் அசோசியேஷன் தலைவர்.
நான் வந்து ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கோச்சிக்காதீங்க. இதெல்லாம் என்னங்க சார்
டிரைவர் அசோசியேஷனுடைய மாநில தலைவர் நான்.
சார் இல்லை இல்லைங்க சார்,
நான் ஒரு பத்திரிக்கை எடிட்டர் நான்.
பார்த்துட்டு போயிட்டு தான் திரும்பிட்டு வரேன்.
இப்போ இல்லை, எல்லாரும் வசூல் பண்ண ஆரம்பித்தா என்ன சார் இது?
இல்லைங்க சார்,
நீங்கள் யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க,
இல்லை சார், நான்
கிடையாது சார். நான் என்ன சொல்றேன், யூனிஃபார்ம் போட்டா நீங்க வண்டி தேக்கலாம், யூனிஃபார்ம் போட்டவங்க நீங்க வண்டி தேக்கலாம்.
ஏதாவது எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கொடுமையாக இருக்குது.
யூனிஃபார்ம் போடாத இவர் வண்டி தேக்கிறது இவர் யாரு?
சாரி சார், நான் சார்ட்ட கொடுக்குறேன் சார், கொடுக்குறேன்.
இவர் எதுக்கு வண்டி தேக்கணும்
வாங்க சார்.
சொல்லுங்க? எல்லாருமே இந்த கண்டிஷன்ல இருக்கிறீங்க, நிக்க முடியாத கண்டிஷன்ல இருக்கிறீங்க.
போயிட்டு திருப்பிட்டு வரோம். இந்த lorry க்கு எவ்வளோ தான் சார் கொடுத்து கொடுத்து அழுவாங்க.
இருந்துகிட்டு யாருன்னே தெரியாத ஒருத்தர் நிப்பாட்டி நீங்க காசு வாங்கிட்டு இருக்கிறீங்க.
எல்லாம் இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நின்று வசூல் பண்ண ஆரம்பித்தா எங்கே போய் முடியும் இதெல்லாம்?
காசு வாங்குறதுக்கு அவர் யாருங்க?
சரி சார்,
அவருக்கு என்னங்க அதிகாரம் இருக்கு?
சார்
ஹைவே பெட்ரோல் இருக்கிறீங்க, ரைட்டு, ஓகே.
இல்லை, டெய்லியுமே தான் பண்ணுறீங்க. இல்லை, டெய்லியுமே இதே தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கூட நான் தப்புன்னு சொல்ல வரீங்க, ரைட்டு வாங்குங்க. நைட்டு மகள அவங்க கஷ்டப்படுறீங்க. உங்களில் ஒருத்தர் இருந்து வாங்கணும் இல்ல, அதை விட்டுட்டு யாருன்னே தெரியாம யூனிஃபார்ம் இல்லாத ஒருத்தர் விட்டு நீங்க வண்டியை மறிச்சு நீங்க வாங்குனீங்கன்னா அப்ப போலீஸுக்கு என்ன மரியாதை சொல்லுங்க? அப்ப போலீஸுக்கு என்ன மரியாதை? நாங்க ஏத்துக்கிறோம்.
சார்
எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்க?
யாருன்னே தெரியாத அவர் யாரு சார் வண்டியை மறிச்சு காசு வாங்குறதுக்கு?
எந்த ஸ்டேஷன் லிமிட்டு சார் வருது?
இது இங்கே சார், காட்டுக்கு காட்டுக்கு சார், இது காட்டுக்கு
உங்க நீங்க என்ன கண்டிஷன்ல வந்தீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஏன் இவங்களுக்கெல்லாம் இப்படி ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
அவர் வந்துட்டு இப்ப இன்னைக்கு என்ன பண்ணுவார்?
இல்லை, அவர் முடியாதனால அவர்
நாளைக்கு வண்டி இங்க
சார்,
கூட்டி வந்துருக்காரு.
நிக்காது, நீங்க இருக்க மாட்டீங்க, இன்னும் ரெண்டு பேர்த்த வச்சுட்டு பணம் வசூல் பண்ணுவாங்க.
முடியாதனால ஆள் வச்சு வசூல் பண்ணுறதா? ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் எதுக்கு?
இதுக்கெல்லாம் நீங்க வந்து இப்போ தூபம் போட்டுட்டு இருக்கிறீங்களா? நான் திருப்பி போயிட்டு தான் திரும்பி வர்றேன், காசு வாங்குறதுக்கு இவர் யாரு அப்படின்ட்டு.
சரி
போலீஸ்காரங்களுக்கே அவங்க ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கு 50 கிலோமீட்டர் நின்று நின்று கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து பார்த்தா அப்புறம் பொதுமக்களும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
கொடுக்கறது கூட நான் தப்புன்னு சொல்ல வரீங்க, ரைட்டு வாங்குங்க. நைட்டு மகள அவங்களுக்கு கஷ்டப்படுறீங்க, உங்களில் ஒருத்தர் இருந்து வாங்கணும் இல்ல, அதை விட்டுட்டு யாருன்னே தெரியாம யூனிஃபார்ம் இல்லாத ஒருத்தர் விட்டு நீங்க வண்டியை மறிச்சு நீங்க வாங்குனீங்கன்னா அப்ப போலீஸுக்கு என்ன மரியாதை சொல்லுங்க? அப்ப போலீஸுக்கு என்ன மரியாதை? தம்பி, உன்னை மறுபடியும் நான் நாமக்கல் தான், என் சங்கத்துக்காரங்க எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க. உன்னை மறுபடியும் இந்த மாதிரி என்னைக்காவது பார்த்தேன்
ஐயா, டெய்லியுமே பிரச்சனை தான். இந்த மாதிரி வழியில் வண்டி வர முடியல.
என்ன
lorry விட்டோம்னா சரி.
இப்போ நீங்கள் ஐடி கார்டு இருக்கா?
ஆதாரபூர்வமா எடுத்து கொண்டு போய் நீ ஆட்டோ பொறுத்து வண்டியை நிக்காத அளவுக்கு பாத்துக்குவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுக்கு ஐடி கார்டு இருக்கா? ஐடி கார்டு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
பாத்துக்கீங்க.
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
அதான் ஐடி கார்டு ஏதாவது கொடுத்துருப்பாங்கல்ல? ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுக்கு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல?
ஐடி கார்டு
கொடுத்துருக்காங்களா இல்லையா? இல்லையா?
அது எப்படி ஃப்ரெஞ்சா போலீஸ் எல்லாம் பேச மாட்டாங்களே,
அப்புறம் உங்களுக்கு யாருப்பா அந்த அதிகாரம் கொடுக்கறது? உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுக்கறது?
ரூல் தர மாட்டாங்களே. ஃப்ரெஞ்சா போலீஸ்னா ஒரு இது இருக்கும், ஐடி கார்டாக கொடுத்துருப்பாங்க.
யாரு இவங்க?
எவ்வளோ நாளாக இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை?
ஏங்க பண்றீங்க நீங்க?
ஐடி கார்டு இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா? இல்லை வசூல் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்களா?
சார், எஸ்ஐ சார் ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க.
இல்லை, இவங்க சார் வச்சுருக்காங்களா?
எவ்வளோ வாங்குனீங்க அந்த வண்டிக்கிட்ட?
எல்லாமே கொடுத்துருக்கு.
எவ்வளோ வாங்குனீங்க? செக் பண்ணலாமா இப்போ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு?
இல்லை, நீங்கள் வாங்க, வீடியோ எடுக்கிறதா சொன்னீங்கன்னா கரெக்டாக பிரச்சனை இல்லை. எவ்வளோ வேணும்னு சொல்லி சொல்லிடுங்க.
அவங்கவுங்க வண்டிக்குள்ள உட்காந்துட்டு உட்காந்துட்டு இங்க வண்டிக்கார லாரிக்கார அதை படியாசு வண்டி படியாசு வாங்க முடியாம கஷ்டப்படுறான்.
20 ரூபாங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு தான் வராங்க.
இந்த ரோட்ல யார் என்னன்னு தெரியாதெல்லாம் வண்டியை மறிச்சு காசு கேட்குது.
நீங்கள் என்னங்க இங்கே எல்லாம் கொடுத்து வச்ச மாதிரி எப்பயுமே வழி மேய்க்கிறீங்க.
அது வேற லைட்டு நீங்க மூஞ்சில அடிக்கிறீங்க, டார்ச் லைட்டு. யார் என்னன்னு இது இல்லாம ஒரு வண்டியை தேக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் கொடுத்துட்டு அப்படி இருக்கு. யாரையும் குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல. கவர்மெண்ட்டை குறை சொல்றதா இல்ல அதிகாரிகளை குறை சொல்றதான்னு தெரியல. ஏங்க முடியாதுங்கிறதுக்காக நீ பாருங்க, இந்த வார்த்தையை சொல்லாதீங்க. அவருக்கு முடியலன்னு சொல்லி நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. அதுக்கு தான் அவ்வளவு பேர் வண்டி கொடுத்துருக்காங்க.
நீங்க போயிருந்தீங்க.
ஆனா போலாம்.
என்ன சார்?
அவர் வந்து
சார் இவர் உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா இல்லையா? ஐடி கார்டு இல்லைன்றாரு, எப்படி நம்புறது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்?
அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா நிஜமாலுமே? தம்பி இருப்பா, அதெல்லாம் பேச வேணாம்.
போலீஸ் தான்.
அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா?
ID card.
எதுக்கா போய் பேசுற? நீ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா? நிஜமா நீ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா? போலீஸ்காரங்க பேரை கெடுக்க வரியா? போலீஸ்காரங்க இவங்க போலீஸ்காரங்க நினைச்சிட்டு இருக்கிறியா? உண்மையான போலீஸ்காரங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? இப்ப கூட நாங்க நடத்தின மீட்டிங்ல டிஎஸ்பி வரைக்கும் வந்துட்டு போறாரு. நீ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்? தயவு செஞ்சு காவல்துறையோட பேரை கெடுக்காதீங்க நீங்களாம். வண்டியை தேக்கி நீ பணம் வாங்குற அவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய ஹைவேவில் இந்த போலீஸ் வண்டி பக்கத்துல நிக்கிறப்பவே அவ்வளவு தைரியம் உங்களுக்கு? கேட்க ஆள் இல்ல. விடு, நான் காலைல எஸ்பி ஆஃபீஸில் வந்து பேசிக்கிறேன். வாங்க கிளம்புண்ணா, இதுக்கு மேலே பேசின பிரச்சனை தான் வரும். தேவையில்லாமல் டிராஃபிக் ஆகுது, போகலாம் வாங்க. வாங்க, டிராஃபிக் ஆகுது, போகலாம் வாங்க.
உள்ள போய் பார்க்கலாமா? இல்லை ஏதோ பாட்டு ஃபீல்டில் இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆனால் அவங்க தான் நிற்க முடியாமல் நிற்கிறாங்கண்ணா, நிற்க முடியாமல் நிற்கிறாங்க.
ஆ இல்லை அதான்.
வேணாம் வாங்க, ரோடு டிராஃபிக் ஆகுது, வாங்க. நம்மளால டிராஃபிக்.